Hello friends, welcome back to my channel Sri Homes and Properties. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடு Tirupur district Kangayam road housing unit அப்படின்ற ஏரியாவில் சேல்ஸுக்கு ரெடியாக இருக்கிற ஒரு அழகான 2 BHK வீடை பற்றி தான் நம்ம வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெண்டு வீடுமே நமக்கு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு வீடோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த வீடை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வீடு 1.75 சென்ட்டில் கட்டியிருக்கிற 2 BHK வீடு. கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டு. அதனால் நமக்கு கிழக்கு பார்த்த மாதிரியே வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ராகிறதுக்கு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரானால் போர்ட்டிகோலே நமக்கு தொட்டி கொடுத்துருக்காங்க. Portico டைல்ஸ் ஒர்க்கும் வந்து ரொம்பவே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் வால் டைல்ஸும் நமக்கு ஒரு நீட்டான டிசைனில் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த மாதிரி தலவாசல் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு Ground floor 1st floor அப்படின்ற கான்செப்ட் படி கட்டியிருக்காங்க. ஸோ 1.75 சென்டர்னால நல்ல ஒரு ஸ்பேஷியஸான வீடாகவே நம்ம கட்டி கொடுத்துருக்காங்க. வீட்டோட தலவாசல் நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சால் மரத்தில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டுக்கு EB லைன்லாம் எடுத்து உள்ளேயும் வெளியேயும் நீட்டாக பட்டி பார்த்து ரொம்பவே சூப்பராக பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருக்காங்க. சீலிங் லைட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்ணி நல்லா ஒரு ஸ்பேஷியஸான Hall ஆக வந்து கீழே இருக்கிற கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்கிறது ரொம்பவே நீட்டாக இருக்குது. இப்போ நம்ம பெட்ரூம் பார்க்கலாம். பெட்ரூமோட டோரு நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக டிசைன்டு டோராக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். 1.75 சென்ட் அப்படின்றனால சுற்றியும் வந்து நல்லா ஒரு அடி இடம் விட்டு நல்லா விண்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலில் பெட்ரூமில் அப்படின்னு எல்லா பக்கமே வந்து விண்டோஸ்லாம் கொடுத்து நல்லா ஒரு வெளிச்சமாகவும் காத்தோட்டமாகவும் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த பெட்ரூமில் நமக்கு அட்டாச்டு பாத்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் மாடலில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் பார்த்திங்கன்னா ஒரு நீட்டான டிசைனில் ஒட்டி கொடுத்துருக்காங்க. ஷவர் ஹீட்டர்னு எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பார்த்திங்கன்னா இந்த பாத்ரூமில் நமக்கு அவைலபிளாக இருக்கிற மாதிரி நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப நாளாக நீங்களும் வந்து வீடு வாங்கணும் அப்படின்னு தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம Housing unit இல் லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறையா வீடுங்க அவைலபிளாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். Kitchen வந்து நல்லா ஒரு ஸ்பேசியஸான கிச்சனாக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்லா ஸ்லாப் ஒர்க்லாம் பார்த்தீங்கன்னா லென்த்தி ஸ்லாப் ஒர்க்காக வந்து கொடுத்துருக்காங்க. நிறையா சாமான் வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிற மாதிரி கிச்சன் டாப் கிரானைட்டில் போட்டு சிங்க் எஸ்எஸ்ல ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஆரோ வைக்கிறதுக்கான ப்ரொவிஷனும் வந்து கொடுத்து ப்ளக் பாயிண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கிச்சன்லேயும் ஒரு விண்டோ ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சைடு நல்லா ஒரு அடி இடம் விட்டு கட்டியிருக்கிறனால ரெண்டு சைடும் வந்து நமக்கு காத்தோட்டமாகவும் வெளிச்சமாக இருக்குது. வீட்டுக்கு பின்னாடியும் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி இடம் விட்டு கட்டியிருக்காங்க. ஸோ சுற்றியும் நல்லா ஸ்பேஷியஸாக வந்து இடம் விட்டு கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது பார்த்தீங்கன்னா அப்படியே 7 மீட்டர் ரோடு, 7 மீட்டர் ரோடுக்கு ஆப்போசிட் இருக்கிறது பார்த்தீங்கன்னா அப்படியே Parking site. இந்த வீட்டுக்கு போரும் அவைலபிளாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அவுட்டர் பாத்ரூம் பாருங்கள். ஸ்டேர்கேஸு கீழே இருக்கிற இடத்த வந்து வேஸ்ட் பண்ணாமல் ஒரு அவுட்டர் பாத்ரூம் வந்து நமக்கு நீட்டாக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பாத்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா சீலிங் வரைக்குமே நமக்கு டைல்ஸ் ஒர்க் வந்து பண்ணி கொடுத்து நார்மல் டாய்லெட்டாக வந்து இந்த பாத்ரூம் நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ 1.75 சென்ட்டில் நல்ல ஒரு ஸ்பேஷியஸான Hall, Kitchen, பெட்ரூம் கொடுத்துட்டு ரொம்பவே நீட்டாக வந்து இந்த வீடு வந்து ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. நார்மல் டாய்லெட்டாக வந்து இந்த பாத்ரூம் வந்து நமக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ மொட்டை மாடியிலையும் பார்த்தீங்கன்னா நீட்டாக சுருக்கி தலை வச்சு கொடுத்துருக்காங்க.
நமக்கு கீழே ஒரு பெட்ரூம், மேலே ஒரு பெட்ரூம்னு அந்த மாதிரி பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ கெஸ்ட்டு யாராவது வந்தால் கூடயும் நம்ம இந்த இடத்துல வந்து தங்க வச்சுக்கிற மாதிரி ரொம்பவே சூப்பராக வந்து பிளான் பண்ணி வீடு வந்து நமக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மொட்டை மாடியில் நமக்கு இந்த இடத்துல ஒரு துவைக்கிறக்கல் போட்டு பைப் கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலே வந்தாச்சு. மேலே ஒரு பெட்ரூம் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூம் டோரும் நல்ல ஒரு ஹெவியான உட்டன் டோராக, டிசைன்டு டோராக வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பெட்ரூம். இந்த பெட்ரூம்லேயும் நமக்கு நீட்டாக பெயிண்டிங் ஒர்க்லாம் பண்ணி விண்டோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸ்லாப் ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் நமக்கு அட்டாச்டு பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் மாடலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது பார்த்திங்கன்னா 7 மீட்டர் ரோடு, அப்படியே நாச்சிபாளையம் கூட வந்து கனெக்ட் ஆகுது. வீட்டுக்கு முன்னாடி இருக்கிறது அப்படியே ஓப்பன் பார்க்கு. ஸோ ஃப்யூச்சரில் வந்து வீடுகள்லாம் அந்த இடத்துல எதுவும் வராது. ஸோ நம்ம செடியெல்லாம் வச்சுக்கலாம். பார்க்கிங்க்கு எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ரோட்டில் பார்த்தீங்கன்னா 1.75 சென்ட்டில் எல்லா ஃபெசிலிட்டிஸோட உங்களுக்கு இந்த வீடு வந்து கிடச்சிரும். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு காமிக்கும். ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு மேலே பார்த்தீங்கன்னா டேங்க்கு வந்து ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. சுற்றியும் நிறையா வீடுங்க இருக்கிற நல்ல ஒரு ரெசிடென்ஷியலான ஏரியாவில் பார்த்தீங்கன்னா இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா இந்த வீட்டுக்கு பார்க்கிங்க்கு அவைலபிளாக இருக்கிற மாதிரி வந்து சீட் போட்டு கேட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்துல தான் நமக்கு போரும் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது நம்ம பார்க் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த இடத்துல வந்து யூஸ் பண்ணிக்கலாம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து இந்த வீடு நீங்கள் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். அண்ட் எனி ட்ராபேக்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நான் சேஞ்ச் பண்ணிக்கிறேன். Thank you for வாட்சிங். Thank you friends.